Agam Arivoma யூடியூப் சேனல் குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். கதை கேட்போமா பகுதியில் விக்ரமாதித்தன் கதை பகுதி எட்டு. இந்த பகுதியில் வேதாளம் சொன்ன நீதிவேந்தன் கதையை பற்றி பார்ப்போம். இமயமலையின் தெற்கு பகுதியில் விந்திய சதி என்றொரு நகரம் இருந்தது. அந்த நகரத்தை சிவிசாரன் என்றொரு அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு ஜெயகோணன் என்ற மகனும் இருந்தான். ஒரு சமயம் இளவரசனான ஜெயகோணன் காட்டுக்கு வேட்டையாடச் சென்றான். அங்கே நிறைய விலங்குகளை வேட்டையாடிவிட்டு ஒரு விலங்கை துரத்தி கொண்டு காட்டுக்குள் நீண்ட தூரம் சென்று விட்டான். அங்கிருந்து திரும்பும்போது சிறு நதி ஒன்று ஓடுவதைக் கண்டான். அந்த நதியில் இறங்கி நீராட வேண்டும் என்று இளவரசனுக்கு ஆசை ஏற்பட்டது. அதனால் தன்னுடைய குதிரையை நதியின் பக்கம் திருப்பினான். அப்போது அந்த நதியில் ஒரு அறநெறியாளன் குளித்து கொண்டு தனது நித்திய கடமைகளை செய்து கொண்டிருந்தான். இளவரசன் அந்த அறநெறியாளனை அணுகி தன்னுடைய குதிரையை சிறிது நேரம் பார்த்திருக்கும்படி குதிரையின் கயிற்றை அவனிடம் கொடுக்கப் போனான். அந்த அறநெறியாளன், நான் என்ன உனக்கு வேலைக்காரனா? நீ சொல்வதையெல்லாம் நான் செய்வதற்கு எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. இந்த குதிரையை பார்த்து கொண்டிருப்பது எனக்கு வேலையல்ல என்று கூறினான். இதனால் கோபம் கொண்ட அரசகுமாரன் குதிரையை விரட்ட பயன்படுத்தும் சாட்டையினால் அந்த அறநெறியாளனை ஓங்கி அடித்து விட்டான். வலி பொறுக்க முடியாத அறநெறியாளன் பெருங்கூக்குரலிட்டு கதறினான். பின்பு அரசனிடம் வந்து இளவரசன் தன்னை அடித்ததை பற்றி முறையிட்டான். அரசனுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. தனது மகனை அழைத்து, ஏன் இந்த அறநெறியாளனை அடித்தாய்? உனக்கு அதிகார பதவி இருக்கிறதென்ற கர்வத்தால் நீ அந்த அறநெறியாளனை அடித்து விட்டாய். அது தவறு. அதனால் நீ நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அரசன் இளவரசனுக்கு தண்டனை கொடுத்தான். அருகிலிருந்த மந்திரி அரசனிடம் வந்து, ராஜ்ய பரிபாலனம் செய்வதற்கு அனைத்து தகுதிகளும் இருக்கக்கூடிய இளவரசனை இப்படி நாடு கடத்துவது சரியா? அரசே, தங்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று மந்திரி அரசனிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார். அதற்கு அரசன் மந்திரியிடம் சொன்னார், மந்திரியே, எந்த முன் விசாரணையும் இன்றி ஒரு மனிதனை தண்டிக்கக்கூடிய அதிகாரம் அரசனுக்கு கிடையாது. அந்த விஷயத்தை இளவரசன் செய்து விட்டான். அதனால் அவனுக்கு நாட்டை ஆளக்கூடிய தகுதி இல்லை. அதனால் அவன் நாட்டை விட்டு வெளியேறுவதே சரி என்று கூறினார் அரசன். மந்திரியே, அறிஞன் ஒருபோதும் விஷத்தை அருந்த மாட்டான், பாம்புகளுடன் விளையாட மாட்டான், துறவிகளை நிந்திக்க மாட்டான், அறிஞர்களை விரோதித்து கொள்ள மாட்டான்.
இவ்வாறு ஒரு அரசன் இருந்தால்தான் நாட்டை சரியாக பரிபாலனம் செய்ய முடியும். நாம் எவ்வளவு உயர்ந்த பதவிகளை அடைந்தாலும் நம்மால் பூஜிக்க தகுந்தவர்களை எப்பொழுதும் அவமரியாதை செய்யக்கூடாது. ஆகவே எந்த குற்றமும் செய்யாத அறநெறியாளனை இளவரசன் அடித்தது தவறு. அதனால் அடித்த இளவரசனுடைய கையை வெட்டி விடுங்கள் என்று மந்திரிக்கு அரசன் ஆணையிட்டான். அரசே, இளவரசன் தன்னுடைய அறியாமையால் இந்த தவறை செய்துவிட்டார். இதற்கு மேல் இதுபோல தவறை செய்ய மாட்டார் என்று நான் நம்புகிறேன். இந்த நான் இந்த விஷயத்திலேயே திருப்தி அடைந்து விட்டேன். இளவரசருக்கு தண்டனை தர வேண்டாம். எனக்காக இளவரசனை மன்னித்து விடுங்கள் என்று அறநெறியாளன் அரசரிடம் கூறவும் அரசரும் அதை ஏற்றுக்கொண்டு இளவரசரை மன்னித்து விட்டார். கதையை இத்தோடு முடித்து கொண்ட வேதாளம் விக்ரமாதித்தனிடம் கேள்வி கேட்டது. இளவரசனை மன்னித்த அறநெறியாளன் சிறந்தவனா அல்லது இளவரசனுக்கு தண்டனை கொடுத்த அரசன் சிறந்தவனா என்று கேட்கவும் விக்ரமாதித்தன் பதில் சொன்னான். அரசனே சிறந்தவன் என்றான். ஏன் என்று கேள்வி கேட்டது வேதாளம். தன் மகனாக இருந்தாலும் அறம் தவறாமல் அவனுக்கு தண்டனை வழங்கியதால் அரசனே சிறந்தவன் என்று பதில் கூறினான். விக்ரமாதித்தன் கதைக்கான பதிலை கூறியதும் வேதாளம் மீண்டும் விக்ரமாதித்தனிடமிருந்து பிரிந்து முருங்க மரத்தில் சென்று தலைகீழாக தொங்கியது. தன்னை விட்டு சென்ற வேதாளத்தை மீண்டும் சென்று பிடித்து வர விக்ரமாதித்தன் வேகமாக முருங்க மரத்தை நோக்கி நடந்தான். முருங்க மரத்தின் மீது ஏறி மீண்டும் வேதாளத்தை விக்ரமாதித்தன் பிடித்து கொண்டு வந்தான். மறுபடியும் விக்ரமாதித்தனிடம் வேதாளம் மூன்று ரசிகர்கள் கதையை பற்றி சொல்ல ஆரம்பித்தது. இந்த கதையை அடுத்த பதிவில் பார்ப்போம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி.